வணக்கங்க. மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குதுங்க காலையிலேருந்து, உங்களுக்கே தெரியும். சூரியனே வரல, பனிக்காற்று வேறு அடிக்குது, விசு விசுன்னு அடிக்குது. சாயந்தரம் நேரம் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டானுங்க. ஏதாவது சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு தோணுச்சுங்க. அதனால் வழக்கமாக வந்து போண்டா பஜ்ஜி செய்வோம். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக ஏதாவது செய்யலாம்னு சொல்லிங்க. புது முயற்சியாக சோளக்கருது போண்டாவும் சோளக்கருது பஜ்ஜியும் செய்ய போகிறோம். வீட்லிங்க ஒய்ஃப் வந்து சோளக்கருது வேவிச்சாப்புல. என்ன சரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சோளக்கருது வேவிச்சாப்புல. சரி, நான் அதில் ரெண்டு சோளக்கருது எடுத்துங்க உதுத்து போட்டுக்கிட்டோம். இதை வந்து கலந்து போடலாங்க. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் பஜ்ஜி மாவுங்க, அதான் போண்டா மாவு ரெடிமேடு, வெங்காயங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லியில் போட்டாச்சுங்க. இதை நல்லா கலக்கி விட்டு சோளக்கருது இதில் போட்டுங்க. நல்லா மறுபடியும் கலக்கி விட்டு எடுத்து உருண்டை பிடிச்சி போட்டாக்க சோளக்கருது போண்டா ரெடி ஆயிருங்க. ட்ரை பண்ணலாங்க. நல்லா கலக்கிக்கலாம். வித்தியாசமாக செய்யணும் இல்லையா, அதனால் திடீர்னு ரெடி பண்ணது சோளக்கருது போண்டான்னு. நல்லா கலக்கிக்கலாம், அப்போ தான் நல்லா இருக்கும். கிருத்திகா நல்லா வருமா? மாவு கலக்காச்சுங்க. நல்லா கெட்டி கலக்கணும், ஏன்னா தண்ணியை கலக்கினாக்கா நல்லா இருக்காது. கெட்டி கலக்கியாச்சு. சோளக்கருதுங்க ஊற்றி விட்டுதை பாதி போட்டுக்கிறேன். ரைட், போதும். அது பஜ்ஜிக்கு போட்டுக்கலாம். நல்லா பிணைஞ்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க, பிணைஞ்சாச்சு. உருண்டை பிடிச்சி போடலாம். எண்ணெய் காய போதுங்க, காஞ்சனி போடலாம். அடுத்து வந்து பஜ்ஜிக்கு போட்டுக்கலாம். சோளக்கருது பஜ்ஜி, பஜ்ஜி மாவு போட்டாச்சு. சோளக்கருது போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஆஹா, சீக்கிரம் பிணையணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சோளக்கருது பஜ்ஜி மாவு பிணைஞ்சாச்சுங்க. போண்டா போடலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோளக்கருது போண்டாங்க. எப்படி வரும்னு தெரியல, பார்ப்போம். ஆஹா, வாசமாக வருதா கிருத்திகா?
ம்.
3
சூப்பராக இருக்கு.
4. கிருத்திகா, நல்லா வாசமாக இருக்குதா?
என்னங்கப்பா? ம்.
நல்லா வரணும், நல்லா வரும்னு வேண்டிக்க.
சோளக்கருது போண்டா நல்லாருக்கு.
ஏடா எடுக்காம நல்லா இருக்குங்கிறேன், எடுத்தால் தான்டா தெரியும்.
வாசத்தை சொன்னேன்.
வாசத்தை சொன்னியா?
பனி ஈரத்துக்கு நல்லாயிருக்கும்.
மழை வேறு பாரு, நிற்கவே மாட்டேங்குது.
ம்.
ஏன் டியூஷன் வேறு போகணும், அதுக்குள்ளே போண்டா ரெடி ஆயிரும்.
ஆமாம்.
உங்கள் அம்மா வந்தால் போண்டா சொல்கிறா, சாதா போண்டா. நாங்கள் எப்படி சொல்கிறோம், ஸ்பெஷல் போண்டா.
போண்டானா போண்டா, இது மாதிரி போண்டா யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆஹா, சூப்பராக இருக்குது. நல்லா உள்ள வெந்திருக்கும், நல்லா வேகட்டு இருக்கிறதுக்கு.
அப்போ தான் நல்லாயிருக்கும். கருக்கு முறுக்கு.
கறியா?
கருக்கு முறுக்கு நல்லா இருக்குங்க.
மொறு மொறுன்னு இருக்குன்னு சொல்லு. திருப்பி ஒன்று வெந்துட்டே இருக்குங்க, எடுத்துடலாம். ஆச்சு. சாதா போண்டா தான் சாப்பிடுவோம் எப்பவுமே. நீங்கள் ஸ்பெஷல் போண்டா திடீர்னு யோசனை பண்ணி திடீர்னு எடுத்தது.
திடீர் ஸ்பெஷல் போண்டா.
போண்டா வெந்துருச்சுங்க. சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. நல்லா ப்ரௌன் கலரில். பாரி, சாப்பிட்டியா? சாப்பாடு சாப்பிட்டியா? இங்கே அப்பா புதுசாக ஒரு போண்டா செஞ்சுருக்கேன் பார்த்தியா? என்ன போண்டா தெரியுமா? சொல்லு. போடாடா போண்டா. என்ன போடாங்கிற? என்னடா சோளக்கருது போண்டா. சோளக்கருது போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. தலிக்க சோளக்கருது போண்டா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சோளக்கருது பஜ்ஜி போடலாம். எப்படி பிரித்து போடுறதானு தெரியலையா? என்ன சில்லி மாதிரி வருது? ஏ லதா, சோளக்கருது போண்டா நல்லா வந்துருச்சு. சோளக்கருது வந்து சில்லி மாதிரி வருதுங்க. சோளக்கருது பஜ்ஜின்னு சொல்லிட்டான். இது தனித்தனியாக வருதா? சரி, ஏதோ ஒன்று சில்லியா பஜ்ஜியா சாப்பிட்லாம். அச்சோ அம்மா, கையில் பட்டுச்சுடா, கையில் பட்டுச்சு. அச்சோ, இது வாரமாக இப்படி போடணும். இது பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மேலே போட்டான், பார்த்தா சோளக்கருது சில்லி மாதிரி வர மாட்டேங்குது. ஏதோ வந்தால் சரி, மொத்தம் சாப்பிட்டா சரி, வித்தியாசமாக டிஷ்ஷு சாப்பிட்டா சரி, அவ்வளோதான். இது உடச்சிருக்கலாம், எல்லாம் சேர்ந்துருச்சு. ஐயோ, என்ன மாதிரி கேள்வி லபக்குன்னு. சோளக்கருது பஜ்ஜி போடலான்னு சொல்லிங்க. இது கடைசியாக பார்த்தா சோளக்கருது பக்கடா மாதிரி மாறிடுச்சு. எதாக இருந்தால் நான் வயிற்றுக்குள்ள போனால் சரிங்க. நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எடுத்துடலாம். இதுக்கு மேலே வச்சோம்னா கருவிடும். வெடிக்குதுங்க டப்பு டப்புன்னு சோளக்கருது வெடிக்குது. ஜாக்கிரதையாக தான் எடுக்கணும் மாட்டேங்குது. வெடிக்குது டப்பு டப்புன்னு சோளக்கருது வெடிக்குது. கவனமாக செய்யணும் மாட்டேங்குது. அடா அடா. வாசனை சூப்பராக இருக்குதுங்க. அருமை அருமை, அட்டகாசம். சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குதுன்னு. புதுமையாக முயற்சி பண்ணியிருக்கிறோம். எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. ரெண்டாவது அரசை போட்டாச்சு, வெந்துட்டு இருக்குது. நம்ம சாப்பிட்டு பார்த்தோன்னா டேஸ்ட் எப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து சோளக்கருது போண்டா, இது சோளக்கருது பக்கடா. நம்ம பஜ்ஜி நினச்சி போட்டோம், ஆனால் வந்து பக்கடா தூள் தூளாக மாறிடுச்சு. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு சோளக்கருது போண்டா சாப்பிட்லாங்க. இங்கே பார்த்தீங்களா, சோளக்கருதெல்லாம் உள்ள நல்லா வெந்திருக்குது, சூப்பராக இருக்குது. வாசமே நல்லா மணமான கம கமன்னு இருக்குது. டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. சோளக்கருது வாசமும் வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லி வாசமும் சேர்ந்து சாப்பிட்டோன்னே சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. நான் பயந்துட்டே தான் போட்டேன். சோளக்கருது போண்டா சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கடா, சோளக்கருது பக்கடா சாப்பிட்டு பார்க்கலாங்க. இதே பாருங்க, நல்லா வெந்துருச்சு பூவாட்டை. சில்லி மாதிரி இருக்குது, ஆனால் பேர் பக்கடா வச்சுட்டேன். இது நல்லா இருக்குங்க. இப்போ சொன்ன மாதிரி தாங்க, இந்த சோளக்கருது வாசமும் இந்த பஜ்ஜி மாவு சேர்ந்தனுமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மழையிறதுக்கு அருமையான டிஷ்ஷுங்க இது. நீங்களும் இதே மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். வாங்க, நீங்கள் சாப்பிட்லாம், சூடாக இருக்குது. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.